பக்கவாதம். பக்கவாதம் என்பது ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம் இங்கிலீஷில். ஒரு பக்கம் பிரெயினுக்கு ரத்த ஓட்டம் போகலைன்னா இந்த பக்கம் கை, இங்கே ரத்தம் போகலைன்னா இந்த கை இந்த கால் ஓடாது. இடது பக்கம் ரத்தம் போகலைன்னா பேச்சு வராது. இங்கே ரத்தம் போகலைன்னா கண்ணு தெரியாது. கீழே தண்டுவடத்து பக்கத்தில் பிரெயின் ஸ்டெம்ல ரத்த ஓட்டம் போகலைன்னா தள்ளாடும். செரிபெல்லம் தள்ளாடும். ஆக்சிபிட்டல் லோப் கண்ணு தெரியாது. பெரைட்டல் லோப் கை வராது. ஃப்ராண்டல் லோப் மூளை ஒர்க் பண்ணாது. நிறைய பேர்த்துக்கு மூளை ஒர்க் பண்ணுறதில்ல இப்போ, அது வேற. டே உனக்கு மூளை இருக்கான்னு கேட்குறமில்ல. லைஃப்பில் which is important? Life is important. லைஃப்பில் எது முக்கியம்? Wife is important. Wife இருந்தால் தான் உங்கள் மேலே கண்ட்ரோல் வைக்க முடியும். இந்த கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் கண்ட்ரோல் ஆகாமல் மோட்டார் பைக்கில் ஸ்பீடாக போய் கீழே விழுவுறாங்க. கண்ட கண்ட ஹோட்டல் போய் சாப்பிட்டு கொலஸ்ட்ரால் ஏறிக்குது. அதனால் லைஃப்பில் ஒய்ஃப் is important.
உலக பக்கவாத தினம் கே.ஜி. மருத்துவமனையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு கோயம்புத்தூர் கே.ஜி. மருத்துவமனையில் பக்கவாதம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்கவாதம் ஏற்படும் அறிகுறிகள், தடுப்பு முறைகள் மற்றும் உடனடி சிகிச்சையின் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கமளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு கே.ஜி. மருத்துவமனை தலைவர் டாக்டர் ஜி பக்தவத்சலம் தலைமை தாங்கி, நரம்பியல் தலைமை நிபுணர் டாக்டர் ராமகிருஷ்ணன், மூளை மற்றும் முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ராஜ்குமார், நரம்பியல் நிபுணர் டாக்டர் சாக்ரடீஸ் எம் ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள், மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசுகையில் டாக்டர் ஜி பக்தவத்சலம், பக்கவாதத்தின் அறிகுறிகளை உடனே அறிந்து சிகிச்சை பெறுவது மிக முக்கியம். நேரம் இழந்தால் மூளை இழக்கப்படும் என வலியுறுத்தினார். மேலும் கே.ஜி. மருத்துவமனை குவாலிட்டி அண்ட் அக்ரிடிடேஷன் இன்ஸ்டிடியூட் மூலம் முன்னேற்றமடைந்த பக்கவாத சிகிச்சை மையம் என அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது மருத்துவமனையின் உலகத்தரமான பக்கவாத சிகிச்சை மற்றும் உயிர்காக்கும் துரித மருத்துவ சேவைக்கான அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது.
கேஜி ஹாஸ்பிட்டல் வந்து Advance Stroke Centre certified hospital. Advance Stroke Centre அப்படின்னா என்ன? 24 ஹவர்ஸ் நமக்கு வந்து பேஷண்ட் வந்து ஸ்கேன் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டி இருக்கணும். வந்தோடனே பார்க்குற டாக்டர் இருக்கணும். 24 hours injection IV thrombolysis சொல்லுவோம், த்ராம்பலைசிஸ் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டி இருக்கணும். அப்புறம் இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜி சொல்லுவோம். நம்ம ஏதாவது த்ராம்பெக்டமி பண்ணணும், அந்த மாதிரி தான் அதுக்கான ஃபெசிலிட்டி இருக்கணும். அப்புறம் neuro surgery doctor 24 hours இருக்கணும். And all support systems, lab, physiotherapy அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து இருந்தால் தான் அந்த அட்வான்ஸ் ஸ்ட்ரோக் சென்டர்னு சர்டிஃபை பண்ணுவாங்க. நம்ம one of the hospitals Advance Stroke Centre certificate last year வாங்கியிருக்கோம். So இது வந்து இப்ப இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டோட நோக்கமே நம்மளோட தரத்தை உயர்த்தி நம்ம பேஷண்ட்டு சீக்கிரமா நம்ம எந்த ஒரு தேவையான ப்ரொசீஜர் பண்ணி அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கறது தான். நன்றி.